நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வர வர ரொம்ப இதாக இருக்கு நண்பா. நம்ம வந்து எங்கிட்டு போனாலும் கேட்டடிக்காங்க. ஒவ்வொரு நண்பர் கேட்கிங்க, வீடியோ என்னென்னா இங்கிலீஷில் வருது அப்படின்னு கேட்கிங்க. நான் போடலை, நான் தமிழில் தான் போடுறேன். இங்கிலீஷில் வருது. இந்த வீடியோ எப்படி வரப்போகுதுன்னு தெரில.
அதை நம்ம செட்டிங்ஸில் போய் மாற்றிட வேண்டியதான்.
நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த செட்டிங்ஸ் அதில் கொடுத்துருப்பாங்க லாங்குவேஜ், அப்படி தான்டா?
ஆமாம்.
அதில் கொடுத்தீங்கன்னா தமிழில் மாறிடுது. ஆனால் இது வந்து யூடியூப்லேருந்து ஏதோ செக் பண்ணுறாங்களாம், அதனால் நமக்கு வந்து இப்படி ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம எவ்வளவோ சரி பண்ண முயற்சி பண்ணோம், பண்ண முடியல. இப்போ நான் சரி பண்ணேன் அப்படின்னா என் வீடியோ மட்டும் தமிழில் ஓடுது என் செல்லில். அடுத்த ஆட்களுக்கு இங்கிலீஷில் தான் போகுது. ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் நண்பா. நான் வந்து தமிழில் தான் போடணும்னு ஆசை எனக்கு, ஏன்னா இங்கிலீஷ்லாம் தெரியாது, சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி என்ன மீன் பிடிப்புன்னு பார்ப்போம். இந்த இதே உங்கள்கிட்ட வந்து சேருதான்னு தெரில. இந்த வீடியோவை பீச்சோட போட்டு இற மீன் பிடிச்சி முதல்ல செப்பலி பிடிச்சோம் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட். இன்னைக்கு ஏதாவது மீன் அடிக்கா அப்படிங்கிறத பார்த்துருவோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்டுட்டோம். ஏதோ மாட்டி கிடக்கு. ஏதோ சத்தம் கேக்கு.
என்ன சத்தம் ப்ரோ காக்கு?
என்ன சத்தம் தான் தெரியல.
பாறைக்குட்டி தான் சவுண்டு கொடுக்கும். மீன் கிடக்கு, மீன் கிடக்கு,
இறால் ஒன்றும் அடிச்ச மாதிரி இல்லை தம்பி.
மீன் கிடக்கு ப்ரோ, மீன் தான்.
எல்லாம் ஏஞ்சலா வந்திருக்கு.
வெள்ளே
நாங்க வெளியே போய் என்ன மீன் பார்த்துருவோம். நமக்கு தேவையானதை தவிர மத்த எல்லாம் வந்திருக்கே. இறாலே வரலடா. அவ்வளோ ஏஞ்சலு.
இல்லை, எங்க இருந்துடா நமக்குனே வரீங்க?
எங்க இருந்துடா வாரீங்க அப்படின்னு நமக்கு பாருங்க. அவ்வளோ ஏஞ்சல் மீன் வந்திருக்கு. இதை பிடிச்சிட்டு போய் நம்ம என்ன செய்ய போ? ஏய், ஒரு நாள் வந்துட்டுப்பா.
டப்பாட்டு
ஓகே ஓகே நாள்.
ஒக்கர் ஆள் ஃபுல்லா ஏஞ்சல்.
ஆமா, ஒரு சுண்டு, ஒரு ஊடகம்.
ஒரு சுண்டு கிடக்கான்.
டப்பால தானே.
சரி தம்பி, தண்ணி பிடிக்க சொல்ல போகிறேன்.
ரெண்டு இறால் இருக்கு ப்ரோ.
தண்ணி பிடிச்சி போடு. இந்த பாருங்க, இந்த மீன் அக்யூரியமா அது என்ன இதில்?
மீன் கடை, அக்வேரியம்.
அங்கே கிடைக்கிற மீன்லாம் இங்கே கிடைக்கிறேன்னு அங்கே பாருங்க.
ஏஞ்சல்.
இந்த மீன்லாம் ஜோடி வந்து 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி எடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம உள்ளே விட போகிறோம்.
சி ஏஞ்சல்.
நம்ம சீ ஏஞ்சலாம் உள்ளே இங்கே போட்டுருவோம். அவளும் பேப்பர் மாதிரி போயிட்டுல.
ஆமா,
அவளும் போயிட்டான். இன்னும் ஒருத்தன் மிஸ் ஆகி கிடக்கான். அவனையும் விட்டு போயிட்டு வா. பாய் பாய். ரைட்டு, ரெடியா?
ம்.
நம்ம இறத்தூண்டி கட்டுறதை லைட்டை காட்டியிருந்தேன். ஏன்னா அந்த மீன் எடுக்கும்போது முள் டேமேஜ் ஆகிட்டு. இதை பாருங்க, இந்த ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸில் உள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு இந்த வந்துட்டுங்களா உள்ள இந்த இடத்த மடிச்சிடணும். மடித்து இந்த இடத்துல பிடிச்சிக்கிறணும். தான் இருக்கு பாருங்க. நம்ம சாதா முள் கட்டுவோம்ல, அதே மாதிரி இந்த இடத்துல பிடிச்சிக்கிறணும். எவ்வளோ தெளிவாக தெரியுதுன்னு தெரியல. பிடிச்சிக்கிட்டோமா இந்த இடத்துல சுற்றணும். 2 3 4 ஒரு 5. இந்த இடத்துல வெளில விட்டுறணும். விட்டுட்டு இந்த இடத்த பிடிச்சி இழுத்துறணும். இது என்ன ஆகும்னா ஊக்கப்பாயிரும், சப்புன்னு உட்காந்துரும். கட்டு வசமான கட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? அவ்வளோதான். இந்த இற குத்துறதையும் காட்டியது உங்களுக்கு. நம்ம வந்து மோட்ரு போட்டே கொண்டு வந்திருக்கோம். அந்த பாருங்க தம்பி, மோட்ரு கொண்டு
செத்த நாள் கண்ணு எப்படி இருக்கு பாருங்க. ஆரஞ்சு கலர்ல அடிக்கானே.
கொடுவா கூப்பிட்டு அடிக்கிறதா?
ஆ, அதான் அதான் கொடுவா பையா கேட்ச பண்றான்.
இறால் அடிக்கணும்ல.
ம்.
சைஸ் இறால் ஒன்று நம்பிட்டுட்டு இந்த பாருங்க, இறால் நல்லா சைஸாக தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து மண்டையில் குத்தலாம். மண்டையில் குத்துனா செத்துருவோம். இந்த இதில் 1 ரெண்டாவது வரி இருக்கும். ரெண்டாவது வரியில் இப்படி இப்படி ஒரு ஏற்றி ஏற்றி இப்படி விட்டுட்டிங்கன்னா போதும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அப்படி தான் இருக்கும்.
பாடுருவான்.
ஓகேங்களா? இவ்வளோதான். இற குத்துற ஒன்றும் பெரிய மற்ற விஷயம்லாம் கிடையாது. இதுக்குன்னு ஒன்றும் படிச்சுட்டுலாம் வர வேண்டாம். இவ்வளோதான், குத்தி உள்ளே எரிஞ்சிட வேண்டியதான். அவ்வளோதான், எரிஞ்சாச்சு. இனிமேல் தான் அடிக்கான்னு பார்ப்போம். தம்பி மீன் அடிச்சிட்டான். எதில் அடிச்சிருக்கான் அப்படின்னா ராட்டில் அடிச்சிருக்கான். ஏய் செல்ல குட்டி ஏதாவது வருது பாருங்க. நாங்கள் எதுலேயே அடிக்கணும்னு நினச்சா எதுலேயே அடிச்சிருக்கு. ஆமாம், தூக்கு தூக்கிறே. 1 கிலோ இருக்கும். 1 kg 1 kg.
மீன் தள்ளி நிற்கணும்பா, எங்கள் இறக்கி எடுக்கல. தம்பி ஆடுக்கு தான் எடுத்துருக்கு. கையில் கடிச்சிடாமா, கையில் கடிச்சிடாமா, ரொம்ப பக்கத்தில் பிடிச்சிருக்க.
அப்படியா?
ம் பாருங்க, சூப்பர் பீஸு, நல்லா தரமாக இருக்குது.
தரோம் தரோம்.
வெற்றி. ஷார்ட் ஃப்ளோரில் முதல் முறையாக பிடித்து விட்டா. நல்ல சைஸ் மீனாக தூக்கியிருக்கான். மொதல் மீன் போட்டிருக்கான். அடுத்து எதாவது அடிக்கானான்னு பார்ப்போம். சாப்ளூர் நம்ம போடுற சாப்ளூரே தான் அவனும் யூஸ் பண்ணுறான். வேறு ஒன்றும் கிடையாது, தம்பி தான் சாப்ளூர் கொடுத்தது. அவன் ஆர்டர் போடும்போது நமக்கும் சேர்த்து வாங்கி தந்தான். அப்படியே அதை வச்சு பிடிச்சோம். இன்னைக்கு ப்ராஜெக்ட் பண்ணிட்டான். இது இந்த சாப்ளூரில் முதல் நாள் தடவை தானே?
நறுக்கியாச்சு. ஆமாம், அன்னைக்கு ஒரு நாள் பிடிச்சிருக்கேன்.
அன்றைக்கி ஒரு நாள் பிடிச்சியோ? அதுக்கப்புறம் இப்போ தான் பிடிச்சிருக்கான். சரி, சூப்பர், சரியான வகுப்பு.
ஊக்கம் நல்ல ஊக்கம்.
சரி, அப்படியே எடுத்து பைக்கில் போடு. கறிக்கு தேறிட்டு இன்னும் ஒன்று அடிச்சுன்னு சரியாக போச்சு. கதை ஓவரு.
ப்ராஜெக்ட் பண்ணிடலாம்.
ஆன்ல இது பீச்சு தூண்டில கொண்டு வந்து யாரோ உயிரோட குத்திருக்கோம், அதுக்கு எடுக்கலை. ஏன்னா மீன் தள்ளி நிற்கிது. சூப்பர், எடுத்துரு. நல்லா பிடி, சப்புன்னு பிடி. அப்படி தான் பிடி, அங்கதான் பிடி, அப்படி அப்படி பிடி, பிடி நறுக்குன்னு.
ஏடி ஏடியா
ஆ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ஊக்கம் நல்லா ஆயிட்டான்.
ரெண்டு தடவை ஸ்ட்ரைக் அடிச்சுது, மூணாவது தடவை மாட்டிட்டு. போடு பைக்கில் போடு.
நறுக்கியாச்சு. சரிடா.
தம்பி அடுத்து ஆன்லைனில் அடிச்சிட்டான். நமக்கு ஒன்று அடிச்சு மிஸ்ஸு, என்னன்னே தெரியல. இன்னைக்கு ராடை போட்டாலும் அவன் தான் கொத்துறான், ஆன்லைனில் ஆனாலும் அவன் தான் கொத்துறான்.
என்ன
என்னல வருதுல, சின்னது வருது வருது மீன் வருது.
என்னதான்
அவன் ராடில் அடித்த மாதிரிலாம் இல்லை, ஆன்லைன்லேயே அடிக்கும் பாருங்க. நாங்கள் எப்போதுமே ஆன்லைன் கொண்டு வந்தோம்னா இந்த மாதிரி போடுவோம். எதுக்காக அப்படின்னா இதில் இல்லைன்னா அதில் பிடிப்போம். அதனால் தூக்கிட்டு இல்லை.
உள்ளக்கு நல்லா எடுக்கு.
இது என்ன தும்பு மாதிரி இருக்குது? இறால் தான் தும்பு வெளியே இருக்கா?
யாழு தான் அப்படி முழுங்கிட்டு வலுவா.
அட ஸ்டண்டாக பாருங்க, இறாலோட தும்பு வெளியே இருக்கு.
மீன் முள்ளு இங்கே வருது பாருங்க.
எங்கே இருக்கு?
வாய்க்குள்ள போயிட்டு ஃபுல்லா.
ஐயோ கொய்யால, அவ்வளோ தூரம் நீங்க தானா? ஆமாம்,
கரெக்டு கரெக்டு.
லொடக்குன்னு எடுத்துட்டான். நமக்கும் எடுத்துருந்தானா லாக் ஆகிருப்பானே அவன். என்ன சரி பார்த்துக்குறோம்.
பாப்பா அடுத்து ஏதாவது என்ன அடிக்கும்.
ஆமாம் ஆமாம், தம்பி ஒன்று பிடிச்சிட்டாரு வெற்றிகரமாக. அதை எடுத்து போட்டு அடுத்து எதாவது அடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். நல்லா உழுங்கிருச்சு, அதை எடுக்கிறதுக்கு முன்னே பொழுது போயிடும், நேரம் போயிடும், உங்களுக்கு ரொம்ப காட்ட முடியாது. சரிங்களா? ஆள் ஆனால் உள்ளே தான் இருக்குது.
அழுவா உள்ள போயிட்டான் ப்ரோ. தொண்டை
தம்பி அடுத்து ஒரு மீன் அடிச்சிட்டார் ராடில். என்ன சைஸுனா சின்னதாக தான் தெரியுது. ஆனால் தம்பி செல்லில் இப்போ வீடியோ எடுக்கல, நம்ம செல்லில் எடுக்கிறனால கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். மேனேஜ் பண்ணிக்கோங்க. வருது பாருங்க, இருட்டில் அப்படியே பக்கத்தில் வந்தப்போ தான் தெரியும். ஏய் தட்டிதாம. ஏ லேசாக தான் கிடக்கல, லேசாக தான் இருக்கா? இல்லை இல்லை, ஊக்கு விழுந்துட்டு கரெக்டாக விழுந்துட்டு விழுந்துட்டு. அதை பாருங்க, நல்லா விட விழுந்துருக்கான். சப்கா அப்படின்னு அடி தம்பி நொறுக்குதான் பாருங்க. நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி யாருமே பழந்துன்னு கொட்டப்பட்டவங்கலாம் கிடையாது. ஒவ்வொரு ஆளுக்கு அடிக்கும், அவ்வளோதான்.
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு.
ஆமாம், ஒரு சில நாள் நம்ம வந்துருப்போம், நம்ம தான் மீன் பிடிப்போம், அவன் பார்த்துட்டே இருப்பான்.
ஓ எவ்வளோ மீன் பிடிப்பேன் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
மீனே கடிக்கல ப்ரோ, எனக்கு மட்டும் ஏன் கடிக்க மாட்டேங்குதுன்னு கேட்ட பல நாள் கேட்டிருக்கான். அப்படி இந்த மாதிரி சம்பவங்களும் நடக்கும். நம்ம வந்து இப்படி வந்து மொக்க வாங்கிட்டு போகிற மாதிரியும் இருக்கும். பக்கத்தில் உள்ள டீம் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஷாப்பில் ஒரு அடுத்து பிடிச்சானா இது ஒரு 300 கிராம் இருக்கும். ஆமாம், ஒரு 1/4 கிலோக்கு அடுத்து வரும். அந்த ரெண்டு குட்டி, ஒரு குட்டி இறையில அடிச்சு பார்த்தீங்களா, அது இதுவும் சேர்த்தோம்னா ஒரு அரை கிலோட்ட வந்துடும். அரை கிலோ கூட தான் செய்யும். பரவாயில்ல, தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு. அடுத்து அடுத்து ஏந்து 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 தூக்குடா தூக்குடா அந்த செல்லத்தை அப்படின்னு.
நெறி வந்துட்டான். என்ன திட்டி திட்டிட்டான்.
இன்னைக்கு போட்ட கஜானையிலே அன்னைக்கு வந்து நாங்கள் இறத்தூண்டியில் பிடிச்சி பிடிச்சி போட்டோம். இன்னைக்கு ராடில் பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு ராடுல அடிக்குது.
இறத்தூண்டி ராடும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
நொறுக்குறாமான்னு பார்ப்போம்.
ஆமாம்,
ஒவ்வொரு மீன் அடிச்சு நொறுக்கிட்டே இருக்கு.
ஏய் நமக்கு ஒன்று அடிச்சு
தண்ணிக்குள்ளேருந்து வருது.
இழுக்கான். ஆனால் சின்னதுதான், ரொம்ப பெருசு கிடையாது நண்பா. ஆன்லைன்ல பிடிச்சாச்சு. இல்ல பொறுமையாரே, ஏ கோவடா.
கோவப்படாத.
அப்புறம் கால் கிலோ சைஸ் குட்டி தான், வெலை மீன் மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத சொல்லுங்க. நல்லா ஒழுங்கிட்டான், மெழுங்கிட்டான்.
அதான் எடுத்தான்னா நல்லா முங்கிடுறானுங்க செத்த பயிலுங்க.
ஆமாம், முட்டு கொண்டு தான் இருக்கான். அவன் எப்படி முழுங்கியிருக்கான் பாருங்களேன். தப்பே முடியாது. அரை மணி நேரம் போட்டு வச்சாலும் அவன் பாட்டு கிடப்பான். சரி, இதை எடுத்து போட்டு அடுத்து எதுவும் அடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் இருப்போம். மணி இப்போ மணி எத்தனைன்னா 10 மணி ஆகுது நண்பா. 10 மணிக்கு நின்று போட்டுக்கிட்டு இருக்கோம். இற தூண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பகலில் போடுறத விட நைட்டு போட்டிங்கன்னா ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நண்டு வலை அதிகமாகிடுச்சு. தூத்துக்குடியாக இருக்கட்டும், இல்லை சென்னையாக இருக்கட்டும், எந்த இடமா இருக்கட்டும், நண்டு வலை அதிகமாக போடுறாங்க. நண்டு வலை போடுறதுனால இப்போ வந்து செருத்து நிற்கும், தண்ணி ஓட்டத்தில் செருத்து நிற்கும் வலை. மீன் வந்து முட்டி திரும்பிடும், உள்ளே வராது மீன், அதனால் கடிக்காது. வலை இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே மீன் மாட்டும். சரிங்களா? நம்ம எல்லாத்தையுமே டீட்டெயிலாக தான் கொடுக்குறோம். உங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு டைம்லேருந்து எல்லாமே சொல்லி தான் போடுறோம். ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க முடிஞ்சா.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோஸும் போய் பாருங்கள். இதை நம்ம எடுத்துகிட்டு அடுத்த மீன் என்ன பிடிப்போம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் என்னடா நான்
தம்பி அடுத்து ஒன்று நொறுக்கி விட்டேரி. லைன் ஒரு திசையாக போகுது அப்படின்ட்டு இழுத்தான். மீனை அடித்து உலுங்கியே கிடக்கான். வருது. இல்லை என்ன விழுந்துட்டே,
போயிட்டான்.
தட்டி விழுந்துட்டேன்பா.
ஆ
நம்ம அடுத்த ஒரு மீன் அடிச்சிட்டோம். ரெண்டாவது மீன். என்னல எனக்கு வாய்க்கிறப்புல முட்டுக்கொண்டு தான் வாய்க்கு.
சின்னதாக இன்னைக்கு இறங்கியிருக்கான்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ஆமாம், அந்த சைஸாக இறங்கிருக்கேன். நம்ம முள் கெட்டி காட்டினதையும் பார்த்துருப்பீங்க.
இதுவும் உள்ளுக்கு ஃபுல்லாக எடுத்துட்டானுங்க பாருங்க.
முழுங்கிட்டு இறால் தான் இன்றைக்கி இறைய யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து மீன் யூஸ் பண்ணோம். இப்போ வந்து இறால் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இறாலை எப்படி குத்துறோம், முள் எப்படி கட்டுறோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோவில் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. எத்தனை மீன் பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். நான் 2 பிடிச்சிருக்கேன், அவன் ஒரு 3 பிடிச்சிருக்கியோ, 5 மீன்ட்டு பிடிச்சிருக்கோம்.
ஆமாம்,
ராடில் 2 மீன், ஹேண்ட்லைனில் 3 மீன்.
ஹேண்ட்லைனில் 3.
உங்களுக்கு எதுக்காக அப்படின்னா ஹேண்ட்லைனில் தான் ரிசல்ட் அதிகம். அதாவது 3 மீன் ஏறி இருக்குது. பெருசாக ஏறி இருந்தாலும் இதில் கடிக்க தான் செஞ்சுருக்கும். சரிங்களா? சரி, இதை எடுத்து போட்டுட்டு நம்ம எத்தனை மீன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பும் போது கடைசி மீன் பிடிச்சிருக்கேன். அதே சேம் சைஸ் தான். உங்கள்கிட்ட சொன்னல வெள்ளை மீன் மாதிரியே இருக்குன்னு சொன்னா அதே சைஸே தான் பிடிச்சிருக்காங்க.
சின்னதாக இறங்கியிருக்கான் ஃபுல்லாக இன்னைக்கு.
சரி ரைட்டு, ஏதோ ஒன்று வந்ததுக்கு பிடிச்சிட்டோம்.
கறிக்காச்சு.
ஆமாம், வந்ததுக்கு பிடிச்சிட்டோம், உங்கள்கிட்ட காட்டிட்டோம். நாங்கள் எப்பேற்பட்ட இடத்துக்குள்ளே மீன் பிடிக்கணும் பாருங்கள். வெளியே போகிறதே இவ்வளோ சங்கட்டமாக தான் இருக்கும்.
ஆமாம்,
நைட்டு 10:30 மணிக்கு இவ்வளோ ப்ராஜெக்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. மணி 10:30 ஆயிட்டில்.
10:30 மணி 10:30.
10:30க்கு இவ்வளோ ப்ராஜெக்ட் ஓடிக்கிட்டு இருக்கேன்பா.
ஒன்றும் செய்ய முடியாது.
மீன் பிடிக்கிற சரி, அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் அந்த மாதிரி செய்ய முடியும். வீட்டில் இன்னைக்கு எவ்வளோ கிளி வாங்கியிருப்பான் தெரியுமா?
பல கிளிகள் பல உதைகள் வாங்கினோம். நாங்களாம் தான் மீன் பிடிக்கணும்.
இந்த இடத்துல உட்கார மட்டும் தான் முடியும். ஒரு மீன் எடுத்திருக்கான், சின்ன சைஸு. அடுத்து சின்ன சைஸ் தான் பாருங்க. அந்த சின்ன சைஸுக்குலாம் தான் அன்னைக்கு மாட்டியிருக்கு. ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல,
ஆமாம்,
3 ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க, அதனால கலர்ஃபுல்லாக இருக்கும். இறால் துடிக்கல, டப்பாவில் போட்டது பட்டு பட்டுன்னு ஒரு சத்தம் கேட்கு அப்படின்ட்டு பார்க்கலாம்.
அதான்
பாருங்க, 4 மீன் எடுத்து வச்சிருக்கான். 4 மீனுமே சின்ன சைஸ் மீன் தான் நண்பா. தெரியுதுங்களா?
மனுஷன் இன்னும் உயிரோட தான் இருக்கானா? செத்துட்டானா?
இதுதான் இறால் அடிச்சது.
ஐயோ, இன்னும் உயிரோட தான் இருக்கான்.
ஏய், அவனே உயிரோடு இருக்கானா? ஒன்று தான் அந்த 1 கிலோ நெருக்கி வரும். உங்களுக்கு சைஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம இறத்துண்டியில் 3 மீன், ராடில் 2 மீன் தூக்கியிருக்கான். பார்த்தீங்களா?
ரெண்டு தான் செத்து போயிருக்கு. மூணு 3 உயிரோட தான் இருக்கு.
இதே இடத்துல நீங்கள் வந்து ஒரு 2 கிலோ மீன், 1 கிலோ மீன், எந்த மீன்னாலும் எடுக்க தான் செய்யும். நம்ம இறால் போடுறோம் பார்த்தீங்களா, இறாலுமே அந்த இறாலை காட்டுமா, இறாலுமே என்ன சைஸில் இருக்குன்னு பாருங்களேன். அவன் யூஸ் பண்ண இறாலுமே நல்ல சைஸ் இறாலை யூஸ் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. ஏன்னா எல்லா நாளும் எங்களுக்கு அந்த இறால் கிடைக்காது. நம்ம வந்து பீச்சில் போடுவோம், என்ன இறை கிடைக்கோ அதை தான் யூஸ் பண்ணுவோம். காட்டுறோம் பாருங்க. இப்போது இறால் சைஸை பாருங்கள், குறைஞ்சி இந்த சைஸில் நம்ம போட்டிருக்கோம். பக்கத்தில் கட்டு பார்த்தீங்களா, பண்ணிட்டேன். விரலுக்கு எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்க. 3 இன்ச்சுக்கு மேலே தான் இருக்குது பார்த்தீங்களா. நல்ல சைஸான இறாலை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதே பெரிய மீன் இருந்தால் எடுத்திருக்கோம். இதே இடத்துல கொடுவா இருந்தாலும் கட்டாயம் எடுத்திருக்கோம். மீன் கொடுவா இறக்கம் கிடையாது. கொடுவா இறக்கத்தையே அழிச்சுட்டாங்க, வலையை போட்டே அழிச்சிட்டாங்க.
ம் கொடுவா இருக்கிறதா என்னதுக்கு நொறுக்கி இருக்கலாம்.
ஆமாம், இப்போதைக்கு 2 கொடுவா 3 கொடுவா கரையேறி இருக்கும்.
ம்
எல்லாம் போச்சு, முடிச்சு விட்டாங்க போங்க.
ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமாம், இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.